அணிதவம் இருக்கும் இடத்துக்கு நந்தி அவர் வாராரே. தவம் இருக்கும் இடத்துக்கு நந்தியை வந்துட்டாரு.
வந்தாரு.
இங்கதான் வல்லரக்கன் தவம் இருக்கான்.
இருக்காம இருக்க.
இவனை தேடி வந்த இடம் இந்த இடம்தான்.
இந்த இடம் தான் நமக்கு.
அப்ப இந்த இடத்துல தான் சிவனுடைய மந்திரம் காது குளிர கேட்க அப்படின்னு கரையாம்பத்துக்கு பக்கம் வந்து, ஏ வல்லரக்கா, நீ இருந்ததும் போதுண்டா, இறங்கி வா தவத்தை விட்டு.
மந்திரம் தெரிஞ்சலாம். கேக்குன்னா வந்து ஏ அரக்கமன்னோ, சீக்கிரம் இறங்கி வாப்பா.
ஏ வல்லரக்கா, நீ செய்ததும் போதும், சீக்கிரம் இறங்கி வா
ஏ அரக்கமன்னோ, சீக்கிரம் இறங்கி வா. சீக்கிரம் இறங்கி வந்துரு.
அப்படின்னு கூப்பிட்டாரு நந்திஈஸ்வரன்.
அம்மா அம்மையா
தவத்திலே இருந்த வல்லரக்க நினைத்து பார்க்கிறான்.
அம்மையோ
நம்ம தவத்தை கண்டு கடவுள் சிவபெருமானை வந்திருக்கார் என்று,
அம்மையோ
மரண தவத்தை கண்டு மறையோன் பகவான் வந்தார் என்று
வந்தாரண்டே
தவத்தை எங்க முடிப்பா?
ஆறாள்
ஏ தவத்தை விட்டு இறங்கி வாரான்,
ஆறாள்
ஏ ஈஸ்வரனே வந்தார் என்று
வந்தாரண்டே
இறங்கி வந்த தவத்தை விட்டு
தபத்த வேட்டி
ஏ கடவுளே வந்தார் என்று
வந்தாரண்டி
ஏ கழிய சவம் முடிப்பானா?
முடிப்பானோ
அவன் கருத்திழந்து மதியளந்து
மதியளந்து
அவன் கடவுள் என்று வணங்குவானா?
வணங்குவானால்
மலையும் சிவபெருமா வந்தார் என்று
வந்தாரண்டி
ஏ வந்தார் என்று நந்திய பாதம் தொட்டு வணங்குதானே.
வணங்குதானே. ஏ வந்தாரண்டே பாதோம் தொட்டு வணங்குதானே. ஏ
ஆண்டவன் சிவபெருமா நம்ம தவத்தை கண்டு வந்துட்டாரு.
வந்திருக்காரு வந்திருக்காரு.
நம்ம இருந்த தவத்தை கண்டு ஈஸ்வரனே நேரில் வந்துட்டாரு அப்படின்னு பாவி எண்ணத்துல நினைச்சான்.
வந்திருக்காரு. ஆமா
தவத்தை விட்டு இறங்கி பார்க்கான்,
ஆமையோ
கடவுள் முகம் தெரியல, காளை மாட்டு முகத்தை கண்டான்.
கண்டான் கண்டாமையா.
மறையோன் முகம் தெரியாம மாட்டு முகத்தை கண்டான். மதி இழந்து நின்னா.
ஆமையோ
ஏ மாட்டுக்கு பிறந்த மாடே,
ஏ காளைக்கு பிறந்த காளைங்க என்ன அப்படி சொல்லு. ஆமா
என் கடிய தவத்தை கொலைக்கு நீ காளை மாடா வந்தது யாரு?
யாரு நீ?
என் மரண தவத்தை கொலைக்கு நீ மாடா வந்த நீ யாருடா?
யாரா நீ காளைங்க என்ன?
நீ யாரு மவன்டா அப்படின்னார்.
ஆமா
உடனே அரக்கன் கேட்கவன் ஆண்டவங்கிட்ட வாகனம் என்ன அழகு நந்தியவன் அழகா சொல்லுதாரு.
என்ன என்ன சொல்றாரு?
ஏல என்ன உனக்கு தெரியல? ஏல ஏல பெரிய மவன,
நான் தெரியாம தானே கேட்கேன். ஏ சின்ன மோனே, சின்ன
சின்ன மௌன தெரியல உனக்கு?
அதானே.
ஏன்னா பாதாள உலகத்துல நீ ஆண்டுகிட்டு இருந்த காலத்துல ஒரு நாளாவது கோயிலுக்கு போயிருக்காடா ஐயா?
ஆமா, அதானே இல்லை.
நீ கோயிலுக்கு போயிருந்தா நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ, கோயிலில் சுற்றி பார்த்தோன்னா தெரியும்.
நீ காசிக்கு போயிருக்கியா?
இல்லையே.
காசியிலே காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி இருக்காளா?
ஆமா.
அவ முன்னால ஒரு காலங்கன் படுத்திருக்கா, அது அடியந்தான்.
ஆ, படுத்திருக்கு. ஓ, நீங்க தானோ?
உனக்கு காசிக்கு போக கொடுத்து வைக்காட்டாலும் மதுரைக்கு போயிருக்கியா?
அங்க போயிருக்கேன்.
எப்போ போன?
எத்தனை ட்ரிப்பு இருக்காரு.
மதுரையில சொக்கர் இருக்காரா? அவருக்கு முன்னால ஒரு காலங்கன் படுத்திருக்கா, அதுவும் நான் தான்.
அது நீங்க தானோ?
அங்க போவனை கொடுத்து வைக்காட்டாலும் அதுக்கு அடுத்த தலம்
இந்த ஸ்தலம்
குற்றாலம் போயிருக்கியாடா?
எத்தனை ட்ரிப்பு?
ஆமா, சீசனுக்கு போயிட்டு போயிட்டு வராங்களா?
எத்தனை ட்ரிப்பு சீசன் போயிட்டு வருது?
உள்ள போல.
குற்றாலநாதர் குலவாமலைக்கு முன்னால் ஒரு காலங்கன் படுத்திருக்கா, அதுவும் நான் தான்.
அதானே.
அப்படி சொல்லி சின்னையா
ஆமா.
உனக்கு அங்க போக கொடுத்து வைக்காட்டாலும் சங்கரன் கோயிலுக்கு போயிருக்கியாடா?
ஏப்பா, எத்தனை திருப்பி போயிட்டு போயிட்டு வரோம்.
சங்கரநயினார் வாசல்ல ஆவிட கோமதி இருக்காளா?
ஆமா, இருக்கா.
அவர் ரெண்டு பேருக்கு முன்னால் ஒரு சின்ன கல்லாலான காலங்கன் படுத்திருக்கா, அதுவும் நான் தான்.
ஆமா. ஓஹோ, நீங்க தானோ?
உனக்கு அங்க போக கொடுத்து வைக்காட்டாலும் காகம் பறக்கும் தலம், கருத்த கம்பளி வெளுக்கும் தலம், பாவத்தை எல்லாம் போக்கும் தலம் பாவநாசம்.
வேற என்ன? ஆமா, விழுக்குந்தாலும். ஏ, அறவோட போச்சே. ஆமா
போச்சே.
அந்த பாவநாசநாதர் பால உலகளுக்கு முன்னால ஒரு காளையன் படுத்திருக்கோம், அதுவும் நான் தான்.
ஆமா, நான் தான் அரக்கா.
உனக்கு அங்க போக உனக்கு கொடுத்து வைக்காட்டாலும் திருநெல்வேலிக்கு போயிருக்கியாடா?
வேற என்ன? ஏ அப்பா, எத்தனை திருப்பி போயிட்டு போயிட்டு வரோம்.
கோயில் உள்ள போலையோ?
ஆமா, கோயிலுக்குள்ள போல.
நெல்லையப்பர் நெல்லுக்கு வெளி கட்டி காத்தா நெல்லையப்பர் சாஸ்திரி காந்திமதி அம்மா.
ஆமா. ஆ, சாஸ்திரி. ஆமா
அந்த சக்திக்கும் சிவனுக்கு முன்னால ஒரு கல்லாலான காலங்கன் படுத்திருக்கோம், அதுவும் நான் தாம்னா.
ஆமா. ஓஹோ, நீங்க தானோ? ஆமா.
அப்பந்தான் அரக்க நினைக்கான், இந்த புலோகத்து மாடெல்லாம் அம்மான்னு கத்த தெரியும், அதுக்கு அடுத்த வார்த்தை பேச தெரியாத.
என்ன வைக்கிறான்? அம்மா.
இது காலமாட வந்தது காசியிலிருந்து கன்னியாகுமரி வர சிவதலத்தை புறம் சொல்லுத.
ஆ, ஒண்ணு விடாம சொல்லுதே.
அப்ப இது கடவுளுடைய வாகனமாக இருக்க போய் தானே வாய் திறந்து பேசுது.
ஆ, வாய் திறந்து பேசுது.
ஏ அப்பா நந்தீஸ்வரா, நான் உன்னை அறியாம தெரியாம பேசிட்டேன், எப்படியாவது கடவுள் இருக்கும் கைலாச மலைக்கு நான் அழைச்சிட்டு போ.
ஏ நண்டீஸ்வரா, நான் பேசிட்டேன்பா. ஆ, என்ன கடை பக்கத்தில் உண்டி விடு.
இப்ப வழிக்கு வந்தியா?
ஆ, இப்ப வா வழிக்கு.
இப்பதான் உனக்கு விவரம் தெரியுதோ?
அம்மா.
சரி, உன்னை மன்னிச்சேன்.
ஆ, மன்னிச்சிருந்தம்பா.
இந்த கையில இருக்க கொள்கை எப்படிடா?
ஆ, பிடி இன்னும்.
என்ன செய்யணும்?
இந்த கொள்கை கையால வாங்கி வலது கண்ணத்திலையும் இடது கண்ணத்திலையும் ஒதுக்கு, இறைவனை நினைச்சு பாரு.
சரி, ஒதுக்கியாச்சு, பார்த்தாச்சு.
உனக்கு ரெண்டு பக்கமும் ரெக்கம் முளைச்சிருச்சா?
அப்படியே முளைச்சிருச்சே.
ஆ, அப்படியே முளைச்சிருதா?
முழுங்கிறாதே,
ஆமா.
அதானே முளைச்சு.
பிட்டியில முளைச்சிரும் உனக்கு.
அதனால் ரெக்கம் முளைச்சது. உடனே ஆண்டவனை தேடி, ஏ வல்ல ரெக்க முன்பறக்க, வல்ல ரெக்க முன்பறக்க, நந்தி தேவன் பின்பறக்க, நந்தி அவர் முன்பறக்க,
ஆமின் பரக்க
எங்க வல்லரக்க பின்பறக்க,
ஆமின் பரக்க
ஏ முன்பரகே
முன்பாரக்க
ஏ வல்லரக்க முன்பரக்க என் அந்தி அவர் பின்பரக்க ஆகமத்த ரெண்டு பேரும் ஆதி கைலாசம் வந்தார்களே. எ கைலாச வாசலில கைலாச வாசல்ல வல்லரக்கனை கொண்டாந்து நந்தியை விட்டுட்டு, ஏ வல்லரக்கா இது அண்ட கைலாச வாசலு
விட்டுட்டு போறேன், நல்லா பாத்துக்கோ.
எப்படி இருக்கு பாத்தியா? எப்படி இருக்கு பாத்தியா?
எப்படி இருக்கு பத்தியா?
பாத்தியா, டியூப் லைட்டு தான், சீரியல் தான்.
ஆமா.
பாக்ஸ் லைட்டு தான். அம்மா ஓன் போடு, என் போடு தான், குத்துவிளக்கு போடு.
ஆ குத்து விளக்கு போடு.
பாத்தியா என்ன இருக்கு பாத்தியா? போ
ஆ பாத்தியா எப்படி இருக்குன்னு?
இந்த தெய்வ கைலாசம் தான்டா கைலாச மலை, நல்லா சுத்தி பார்த்துக்கோ.
ஆமாப்பா, அழகா பாத்துக்கோ.
இப்ப பார்த்தாலும் பார்த்தபடி
ஆமாப்பா.
மேக்க திரும்பி சிவபெருமான் இருப்பாரு என்று சொல்லிவிட்டு நந்தி தேவன் மாயமா வடக்கோட்டை வாசலுக்கு வந்துட்டாரு.
ஆமா. ஆ வந்தாரு.
இவன் வாசலில் நின்று கொண்டு பகவான பகவான்
ஆமையோ. என்ன
பாவி வல்லர காலைக்கான
ஆனே
ஏ அரக்கனோட சத்தம் கேட்டு
ஆட்டே
எங்க சத்தி இஞ்சி வேணுமாக
ஆகே
ஏ தலவாச வாரார்களே.
ஆளே.
தலவாசலுக்கு சத்தி இஞ்சி வேணும் வாசலுக்கு வந்தாவோ, எப்ப நீ தான் வல்லரக்கணும்,
வந்தார்கள். ஆமா ஆமா
நீ தான் என்ன தேடி 12 வருஷம் தவம் இருந்தியோ?
ஆமா சாமியோ,
ஆமா இறைவா, உங்களை தேடி உண்ணாம உறங்காம தவம் இருந்தது நான் தான் வல்லரக்கன்.
நான் தான், என் பேர் தான் வல்லரக்கன்.
ஓ, நீ தான் வல்லரக்கனா?
ஆமா சாமி.
சரிப்பா சரி, ரொம்ப நல்லது.
ஆமா.
12 வருஷம் தவம் இருந்து வந்திருக்க பாத்தியா என்று அரக்க ஆண்டவனை அரக்கன் கூப்பிட்டுதாரு.
வந்திருக்கல்லோ. ஆமா. கூப்பிட்டார்.
எப்படி கூப்பிடுதா தெரியுமா?
எப்படி அழைக்காரு?
ஏ வாமகன வல்லர, வாமகன வல்லர, வந்த மாறு பக்கத்தில் என் மகனு வல்லர, ஈஜம் பக்கம் வந்த மாறு என்ன வர உனக்கு வேணும், உனக்கு வேணும்.
லரக்கா வல்லரக்கா கத்தில அக்கா மரி அனோ
மகனே ஈசங்கிட்ட கேளுதாரே,
கழுதாரே
எப்பா உனக்கு வேணும்.
நானோ கேளுதாரே
ஐயா முக்காலம் வளமே வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தான்.
வந்து
அஜுர மன்ன வல்லரக்க நாலு தரம் சுத்தி வந்து நாதனே வணங்குவானா.
அனோ
அஜுர மன்ன வல்லரக்க பகவானே பகவான் என்ன, பகவானே பகவான் என்ன அரக்கம் பாதம் தொட்டு வணங்குவான்.
வணங்குவானோ. அவன் பாதம் தொட்டு வணங்குவானே.
அப்ப அசுர மன்னன் கேப்பானா, ஆண்டவேன பகவான என்ன போல தவம் இருந்து இங்கு யாரும் வந்தார்களா?
அனே அர்களோ
உள்ளத உள்ளபடி ஒளியாம சொல்லிடுங்.
படி இடுங்கோ
அரக்க மன்னன் கேட்ட போது ஆண்டவனும் சொல்லுவாரா, எம்மகனே வல்லரக்க உன்ன போல தவம் இருந்து உடைய வேணும் பார்த்ததில்ல.
ஓதி அரோ கா இருக்க இல்ல
அரக்கனை போல் தவம் இரு, அரக்கனை போல் தவம் இருக்க இந்த ஆண்டவனும் பார்த்ததில்லை.
இருக்க இருக்க பார்த்ததில்லை. ஆண்டவனும் பார்த்ததில்லை.
ஆண்டவனும் ஏடா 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 வல்லர indiran தவத்திலேயும் 2 பங்கு அதிகமேடா, மும்மூர்த்தி தவத்திலேயும் 3 பங்கு அதிகமேடா, ravananan தவத்திலேயும் 4 பங்கு அதிகமேடா, அதிராயன் தவத்திலேயும் 5 பங்கு அதிகமேடோ, கும்பகர்ணன் தவத்திலேயும் கும்பகர்ணன் தவத்திலேயும் உந்தவம் கோடி பங்கு அதிகமே.
இருக்கா இலையும் மேடோ இலையும் மேடோ இலையும் மேடோ இலையும் மேடோ இலையும் இலையும் அதிக மேடோ ஆடு கோடி பங்கு அதிக மேடாலே.
அப்பா ஒன்னே போல தவம் இருக்க தவம் இருக்க உடைய வேணும் பார்த்ததில்ல.
தவம் இருக்க தவம் இருக்க பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
ஏ வல்லரக்கா, நீ தாண்டா உலகத்திலே பெரிய தவம் இருந்திருக்க.
அரக்கமன்னா சரி, நீ தான்ப்பா தவம் இருந்திருக்க.
உலகத்தில் உயிரோடு கைலாசத்துக்கு வந்தது நீ ஒருதன் தான்.
ஒரு தான் வந்திருக்கடோ.
உயிர் உடலை விட்டு உயிர் போன பிறகு ஜீவன் போன அன்னைக்கு தான் கைலாசம் கண்ணுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, தெரியுமன்றிருக்கார்.
ஆனா உனக்கு உயிரோடு இந்த கைலாசம் தெரிஞ்சிருக்குன்னா அப்ப கொடுத்து வச்சவன் நீ தாண்டா 12 வருஷம் உண்மையான தவம் இருந்திருக்க போய்தான்.
தெரிஞ்சுக்கணும், கொடுத்து வச்ச மரதாம்பா. இருந்திருக்கடோ.
அதனால தான் உன்னை நான் கைலாசத்துக்கு கூட்டு வந்திருக்கேன்.
வந்திருக்கண்டா.
அதனால என்ன வர உனக்கு வேணும்
அம்மா ஆனோ
ஈசங்கிட்ட கேளுதார்.
ஆர
ஆண்டவன் இடமதியில வல்லரக்கன் சொல்லுவான்,
ஆரோ
ஆண்டவன பகவான எல்லிலேயும் சிறியவாரோ
ஆரோ
ஈஸ்வரனை கொடுக்கணும், முளகிலேயும் சிறிய
சிறியவரோ
முக்கண்ணனே
கொடுக்கணுமே,
கடுகிலேயும்
சிறியவரோ
ஏ சிறியவர் கடவுள் நீங்க.
ஆரோ தரவு வேணும், சிறியவரோ கடவுள் நீங்க
அப்ப ஈஸ்வரனும் கேப்பா, எம்மகனே வல்ல எல்லிலேயும் சிறிய என்ன வரம் உனக்கு கடுகிலேயும் சிறி கடவுளிடம்
ஆட்ட போறான் ஏ வல்லரக்கா சிறியவரோ உனக்கு வேணும், சிறியவரோ கேளுதரே
முளகிலேயும் சிறி சிறியவரம் முக்கனிடம்
சிறியவரோ அரோ கேளுதாரே சிறியவரோ.
முக்கண்ணண்ட. அடே மகனே வல்லரக்கா, எல்லிலையும் சிறிய வரம், கடுகிலையும் சிறிய வரம், முளகிலையும் சிறிய வரம்னு கேட்கிய, ஏதும் புலவத்தில் எதுவும் பலசர கடை வைக்க போறியா?
ஏ அரக்கோ நான் கேட்கிய எது கடை வச்சு வியாபாரம் பண்ண போறியா?
சூப்பர் மார்க்கெட் போட போறியா?
நம்ம சூப்பர் மார்க்கெட் வைக்க போறியா?
ஏற்கனவே அதிசயபுரத்தில் வச்சா நல்லா ஓடும்.
நல்லா ஓடும்ல.
எல்லிலையும் சிறிய வரம், மிளகுலையும் சிறிய வரம், கடுகுலையும் சிறிய வரத்தினுடைய பேர் என்னப்பா என்று ஆண்டவன் கேட்கும்போது அசுர அரக்கன் சொன்னா, உடனே நான் எப்படி சொல்ல முடியும்?
பேருப்பா சொல்லப்பா. ஆமா, சொல்றான் சொல்ல முடியுமோ?
அதுக்கு அந்த விவரத்தை நான் சொல்லணும்னா எனக்கு நீர் சத்தியம் பண்ணி தரணும்.
ஆமா,
அப்படி போட அருவாள.
என்னப்பா எங்கப்பா சத்தியமூர்த்தி பேச?
சத்தியம் தந்தால் வரத்தின் பேர்களை விவரமாக சொல்வேன்.
சொல்லுவேன்.
சத்தியம் தரலையானால் நான் அந்த வரத்தின் விவரத்தை சொல்ல மாட்டேன், இங்கனே உண்ணாவிரதம் இருந்துருவேன்.
ஆனால் இங்கனே இருந்தோங்க.
அம்மா
அப்ப கேட்டார் ஆண்டவன் கேட்டா, ஏ அரக்கா, உனக்கு யாரு மேலடா சத்தியம் வேணும்?
என்ன ஏ ரக்கா, கேளப்பா கேளப்பா நீ.
உனக்கு சத்தியம் நான் தாரேன், நீ யாரு மேலனாலும் சத்தியம் கேளுன்னாரு.
ஆமா, என்ன என்ன
அப்பந்தான் அசுர அரக்கன் ஆண்டவன் கிட்ட கேட்க, ஏ ஆண்டவனே பகவான், உங்க மேல சத்தியம்தான் உடைய வேணும் கொடுக்கணும், பார்வதி மேல் ஆணை சொல்லி பகவான் நீங்க கொடுக்கணுமே.
வானே
ஏடா ஏ ஏ அரக்கா, நான் உன்னை கூட்டு வந்திருக்கோம்னா நீ ஏன் மேல சத்தியம் கேட்டா நான் கொடுத்துருவேன்.
ஏய் என் பொண்டாட்டியாப்பா தேடுத,
என் மனைவி பார்வதி மேல ஏன்பா கேட்க?
அவன் மேலே ஆசைப்படுத.
சாமி சாமி, உங்க எடப்பாகத்துல உங்க அங்கத்துல பாதிய பார்வதிக்கு கொடுத்துருக்கியாரு, அதனால உங்க உடல்ல பாதிய வட்ட இருக்கும்போது உங்க பார்வதி மேலேயும் எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
ஆமா அதானே நல்ல பாயண்டா உள்ள பாயிண்ட பிடிச்சுக்கிட்டான்.
ஆண்டவன பகவான் அது மட்டும் காணாது, மூத்த மகன் கணபதி தான் உங்க மூத்தமன் பிள்ளையார் இருக்கார்ல, அவர் மேல எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
ஆனே மேல் ஆமா, அவர் ஏன்பா தலைமை அங்க கூப்பிடுத?
சாமி சொல்லுவாங்கல்ல, உன் தலை பிள்ளைய பிடிச்சி சத்தியம் பண்ணல சொல்லுவாங்கல்ல.
பண்ணுன்னு சொல்றாங்கல்ல. ஆமா
அதனால உங்களுக்கு குடும்பத்துக்கு மூத்தவன் பிள்ளையார் தானே, பிள்ளையார் மேலே எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
ஆமா, கணபதி பெருமா தானே. பண்ணணும் சாமியோ.
சாமி அது மட்டும் காணாது இளைய மகன் வேல்முருகன், வேல்முருகன் மேல எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
அதே ஆமா, அடுத்து திருச்செந்தூர்ல சிவசான் இருக்கான்.
அப்படி இல்லை சாமி, உங்க குடும்பத்தில் நீங்க இருக்கிறதே 4 பேர் தானே, குடும்பத்து மேலே எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
வேற என்ன? ஆமா, ஏ பாய் மன்ன குடும்பத்தையே கேட்கானே.
அது மட்டும் காணாது ஆண்டவன பகவான் பச்சை தண்ணி கையில ஊத்தி தாரவாத்து கொடுக்கணும்.
அதே ஆனே
பச்சை தண்ணியை கையில ஊத்தி தண்ணி மேல எனக்கு சத்தியம் பண்ணணும்.
தண்ணியில சத்தியம் பண்ணணும்னு பாருங்க.
ஏன் தெரியுமா?
என்ன வரும்?
தண்ணியில சத்தியம் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுக்கோமே, தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடையாம அலைவியரு.
இல்லைன்னு சொல்லி ஆமா, தண்ணி இல்லாம ஆகி போடுவார் பெருமை அதானே.
ஆண்டவன பகவான் அது மட்டும் இல்லாம காராம்பசு பாலிலேயும் காராம்பசு பாலிலேயும் எனக்கு உண்மை சொல்லி கொடுக்கணும்.
ஆனே ஐயோ கொடுக்கணுமே, ஒரு காலம் வந்து சொல்லணுமே.
இவனே சத்தியம் தந்திரானா சுவாமி கிட்ட சொல்லிடுவேன்.
ஆனா
ஏடா ஏடா ஏ, நீ அங்க தொட்டு இங்க தொட்டு எல்லா வரத்தையும் எல்லாம் கேட்க போறதுக்கு அவளுக்கு
ஏ அப்பா, கேட்க ஒலிக்க.
அவன் மொழியும் சரியில்லையே.
ஆமாடோ,
ஏடா சத்தியமாடா வேணும்.
கேட்க
ஆமா இறைவா சத்தியத்தை கொடுத்தா நான் வர எதுக்காண்டி தவம் இருந்தோம்னு விவரமா சொல்லுதேன் அப்படின்னா உடனே பார்த்தார் பகவான், இவன் நம்ம குடும்பத்து மேலே சத்தியம் காட்டிட்டான்.
அதானே. ஆமா,
இவன் கொடுக்கக்கூடிய சத்தியத்தை நம்ம மேலதான் கேட்டிருக்கான்.
காட்டிட்டான். ஆமா அதானே.
நம்ம கொடுக்கக்கூடிய சத்தியம் அவன் மேலதான் முதல் சத்தியம் பண்ணணும்.
முதல்ல அரக்கமெல்லாம் பண்ணணும்.
ஆமா, அவன் மேல சத்தியம் பண்ணாதான் அவன் எந்த வரம் கேட்டாலும் முதல் அவனை பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்.
அவனை பிடிச்சாதான் நம்மளை மறுபடியும் வந்து பிடிக்கும்.
அதானே.
முதல்ல சத்தியத்தில் அவனை உள்ள இழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் அரக்க மேலே சொல்லி அழகாக சத்தியம் பண்ணார்.
உள்ள எழுத்து போட்டுக்கிட்டான் இந்த ஆய்க்கு. ஆமா,
ஒன்னான அப்பா என்ன,
என்னானே
ஒன்னான அப்பா என்னான என்னான உமையவள் மேல்,
என்னானே ஏ தன்னானே ஏ என்னானே உடையவள் மே தன்னானே
ஆமா மையவள் மேல் சாமி கணபதி மேலானே கடவுளவர்
ஏ ஆனே சொல்லி கொடுப்பார
வேல்முருக
மேலே எல்லோ
விமலன் உண்மை
சொல்லுவார
பச்சை தண்ணி
ஏ கையில ஊத்தியா ஊத்தியா பகவான் கொடுப்பார
கையில ஊத்தி தாரவாத்து பகவான், தாரவாத்து பகவான்
பகவான் கொடுப்பாரோ
ஏ கையில ஊத்தி
தாராவதே கொடுப்பாராம் பகவான் கொடுப்பாராளே.
எண்ணம் காராம்பது பாலெடுத்து கடவுள் உண்மை
சொல்லுவாரா
எங்க பகவான் உண்மை
பண்ணுவாரோ ஏ பாலெடுத்தே
எங்க கடவுள் உண்மை
சொல்லுவாரே.
இப்படி இத்தாதி பேர்கள் மேலாம் இறைவன் சத்தியம் பண்ணி கொடுக்க சத்தியத்தை வாங்கினா வல்லரக்கன்.
நான் கொடுக்க ஆமையா
இவ்வளவு சத்தியத்தையும் வாங்கினவனா அப்பந்தான் ஏடா சத்தியத்தை வாங்கிட்டல்ல, இப்ப மாதிரி நீ எதுக்கு தவம் இருந்தா வரத்தின் பேர விவரமா சொல்லண்டா
ஐயா அரக்கா வாங்கிட்டாளப்பா நீ சொல்லப்பா. இப்ப அது சொல்லப்பாவா?
சொல்லப்பா அப்படின்னு கேட்க அவன் தான் அசுர அரக்க அழகா சொல்லுதான்.
ஆமா. என்ன சொல்றா?
ஈசரேனே இறையோனே
இறையோனே
எல்லிலையும் சிறிய வரம்
ஆஞ்சரியா வாரோ
எரிக்க வரம் எனக்கு வேணும்,
எனக்கு வேணும்
கடுகிலையும் சிறிய வரம்
ஆஞ்சரியா வாரோ
எனக்கு கழுத்தெரிக்க வரமும் வேணும்,
வரமு வேணும்
சுவாமி மிளகிலையும் சிறிய வரம்
ஆஞ்சரியா வாரோ ஆரோ
சாமி சிறியவ எனக்கு முகப்பெரிக்க வரமும் வேணும்.
வரமு வேணும் யார் சரியா வாரோ பறிக்க வரமு வேணும். ஏ.
Yeah.